விஜய் அவர்கள் வந்து உங்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. உயர் மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
அதில் உங்களுக்கு ஏதோ எரிச்சலாக இருக்குன்னு நினைக்கிறேன். தம்பி அண்ணனை வந்து பாசத்திற்கு அன்பிற்குரிய அண்ணனுக்குன்னு சொல்றதுல உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஏங்க, அவர் ஒரு கட்சி தலைவர், அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகர், நான் ஒரு கட்சி தலைவர்னு இருக்கிறேன்னாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறதா தெரியுமா தெரியாதா அவங்களுக்கு? அண்ணன் இல்லைன்னு ஆயிருமா, தம்பி இல்லைன்னு ஆயிருமா? அவர் ஒரு பாதை, நான் ஒரு பாதை
தமிழக முதலமைச்சர் அங்க வந்து ஏன் பார்க்கலன்னா அவருடைய குற்ற உணர்ச்சி காரணம் தான் பார்க்கலன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் சொல்லியிருக்காரு.
இருக்கலாம். என்ன சரி, பார்த்து இறந்தவர்களாக உயிர்ப்பிச்சிருவாரா? உயிர்ப்பிச்சிட போறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்பவுமே தவறை ஒத்துக்கொண்டு தொடர்வண்டி விபத்துக்கு பொறுப்பேற்று விலகிய மத்திய லால் பகதூர் சாஸ்திரி மாதிரி தலைவர்களாக இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்களாவது விலகி இருக்கலாம்ல. என் தொகுதியில் நடந்துருச்சு, நான் அதுக்கு வருந்துறேன் அப்படின்னு விலகி இருந்தால் அது ஒரு நேர்மையாவது பார்க்கப்படும்.